கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் நம்முடைய அப்பாவை எப்படி நம்ம தியானிக்க போறோம் அப்படின்னா, வாழ வைக்கும் தகப்பன். ஹல்லேலூயா. யோவான் ஆறு ஐம்பத்தி ஏழு. ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான்.
நன்மையே எனக்கு தருகிறீர், நன்மையே எனக்கு தருகிறீர்.
இந்த வார்த்தை சொல்கிறது, நான் பிதாவினால் பிழைக்கிறது போல.
என் ஜெபத்தை ஒரு நாளும் தள்ளுவதில்லை, நினைப்பதற்கு மேலாக செய்து முடிக்கிறீர், நினைப்பதற்கு மேலாக செய்து முடிக்கிறீர்.
ஜீவனுள்ள பிதா நம்மை வாழ வைக்கிறவர். நான் வாழ்கிற இந்த உலகத்துல எப்படி தான் வாழ போறோமோ அப்படின்னு யோசிக்கிற சூழல்ல ஒரு நம்பிக்கை தருகிற ஒரு வார்த்தை, ஜீவனுள்ள தகப்பன் நம்மை வாழ வைக்கிறார்.
அப்பா என்று கூப்பிட கிருபை பெற்றேனா, அப்பா என்று சொல்லி சொல்லி அகமகிழ்வேனா, அப்பா என்று கூப்பிட கிருபை பெற்றேனா, அப்பா என்று சொல்லி சொல்லி அகமகிழ்வேனா.
வாழ வைக்கிறார் அப்படின்னும் போது இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் வாழ்ந்தபோது எவ்விதமாய் வாழ்ந்தாரோ அவ்விதமான ஒரு வாழ்க்கையை, பிதாவை பிரியப்படுத்தும்படியான வாழ்க்கையை, நிறைவுள்ள வாழ்க்கையை பிதாவாகிய தேவன் நமக்கு தருவார். ஆமென்.